துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கிய பின் உலக நன்மைக்காக முனிவர்கள் ஒன்று சேர்ந்து கங்கை நதிக்கரையில் மிகப்பெரிய யாகம் நடத்தினார்கள். அந்த யாகம் நடக்கும்போது நாரத முனிவர் அங்கே வந்து, இந்த யாகத்தின் பலனை மும்மூர்த்திகளில் யாருக்கு கொடுக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். முனிவர்கள் குழப்பமடைந்தனர். அவர்களுக்கு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதனால் முனிவர்களில் மூத்தவரான பிருகு முனிவரை நாடி, மும்மூர்த்திகளில் யார் அதிக சாந்தகுணம் படைத்தவர், உலக நன்மைக்காக பொருத்தமானவர் என்று பார்த்து அவருக்கு இந்த யாகத்தின் பலனை கொடுப்போம் என்றனர். பிருகு முனிவர் ஏற்கனவே மிகுந்த கர்வம் கொண்டவர். அவரது அகங்காரத்தின் அடையாளமாக அவரது பாதத்தில் ஒரு கண் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் அவரை முக்கண் முனிவர் என்று அழைப்பார்கள். முதலில் அவர் பிரம்மதேவனை பார்க்க பிரம்மலோகம் சென்றார். பிரம்மதேவர் உடனே வராமல் சற்று தாமதம் செய்ததால் கோபமடைந்த பிருகு முனிவர், நான் உன்னை தரிசிக்க வந்தபோதும் நீ அவமதித்தாய், அதனால் பூலோகத்தில் உனக்கு கோவில் இருக்காது, யாரும் உன்னை வழிபடமாட்டார்கள் என்று சாபமளித்தார். அதன்பின் அங்கிருந்து புறப்பட்டார். அடுத்து கைலாய மலையில் சிவபெருமானை தரிசிக்கச் சென்றார். அப்பொழுது சிவபெருமான் தியானத்தில் இருந்ததால் பிருகுமுனிவர் வருவதை கவனிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த பிருகுமுனிவர், உன்னை தரிசிக்க வந்த பக்தனை பொருட்படுத்தவில்லை, அதனால் இனி பூலோகத்தில் உன்னை உருவ வடிவில் வணங்க மாட்டார்கள், நீ லிங்க வடிவில் மட்டுமே வணங்கப்படுவாய் என்று சாபமளித்தார். அதன்பின் கைலாயத்திலிருந்து புறப்பட்டார். அது பிறகு அவர் வைகுண்டம் சென்றார். அங்கு மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். அவரும் பிருகுமுனிவரை உடனே கவனிக்கவில்லை. ஏற்கனவே கோபத்திலிருந்த பிருகுமுனிவர், இவரும் என்னை அவமதிக்கிறார் என்று நினைத்து விஷ்ணுவின் மார்பில் கால் வைத்து உதைப்பார். திடீரென அதிர்ச்சி அடைந்த மகாவிஷ்ணு முனிவரின் கால்களை தன் கைகளில் பிடித்து, முனிவரே, என் மார்பை உதைந்ததால் உங்களுக்கு கால் வலிக்கிறதா என்று அன்போடு கேட்டார். விஷ்ணுவின் தாழ்மையைக் கண்டு பிருகு முனிவரின் அகங்காரம் கரைந்தது. அவரது பாதத்தில் இருந்த அகங்காரக் கண் உடனே மறைந்தது. அப்போது விஷ்ணுவும் முனிவரையும் மன்னித்து அவரை அரவணைத்தார். ஆனால் இதைக் கண்டு லட்சுமி தேவி மிகுந்த கோபம் கொண்டார். என் இருப்பிடமான மார்பில் முனிவர் உதைந்தார், அவரை நீ தண்டிக்காமல் இன்னும் அரவணைத்தாயே என்று கூறி வைகுண்டத்தை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி தவம் செய்தார். தன் மனைவியை இழந்த துயரத்தில் விஷ்ணு பகவான் பூலோகத்திற்கு வந்து வேங்கடமலை பகுதியில் உள்ள ஒரு புற்றில் எறும்பு கூண்டு தங்கி தியானானத்தில் அமர்ந்தார். அவருக்கு உதவுவதற்காக பிரம்மா மற்றும் சிவன் பசுமாடாகவும் கன்றாகவும் அவதரித்தனர். இதையெல்லாம் அறிந்த மகாலட்சுமி தன் கணவர் பசியால் வாடுவதை நினைத்து ஒரு மாடு மேய்க்கும் பெண்ணாக மாறி அந்த மாடும் கன்றையும் ஒரு சோழ மன்னனிடம் விற்றார். மன்னன் தனது பணியாளர்களை அந்த மாடுகளை வேங்கடமலையில் மேய்ச்சலுக்கு அனுப்பினார்.
அங்கு புற்றில் அமர்ந்திருந்த விஷ்ணுவின் மீது அந்த பசுமாடு தானாகவே பாலைச் சிந்தத் தொடங்கியது. விஷ்ணுவும் அந்த பாலை ஏற்றுக்கொண்டு பசியாற்றினார். இதை கவனித்த பணியாளர், மாடு பாலை வீணாக்குகிறது என எண்ணி கோபத்தில் மாட்டை அடிக்க முயன்றான். அப்பொழுது மாட்டை காயப்படுத்தாமல் இருக்க விஷ்ணு முன்வந்து அந்த அடியை தானே பெற்றுக்கொண்டார். அவர் நெற்றியில் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்துடன் விஷ்ணு ஸ்ரீனிவாசன் என்ற வடிவில் வகுலாதேவியின் ஆசிரமத்துக்கு வந்தார். வகுலாதேவி, அதாவது துவாபர யுகத்தில் கிருஷ்ணனின் தாயாக இருந்த யசோதையின் மறுபிறவி, அவரை தன் மகனாக வளர்த்தாள். அதே சமயம் தொண்டை மண்டலத்தில் ஆகாசராஜா என்ற அரசருக்கு குழந்தை இல்லை. அவர் புத்திர கமேஷ்டி யாகம் செய்து வரும்போது நிலமுழும் ஏர்முனையில் ஒரு பெட்டி கிடைத்தது. அதில் தாமரை மலரில் ஒரு அழகான பெண் குழந்தை இருந்தாள். அவரை பத்மாவதி என்று பெயர் வைத்தனர். பத்மா என்றால் தாமரை. அவளை அனைவரும் மிகுந்த பாசத்துடன் வளர்த்தனர். ஒரு நாள் பத்மாவதி தன் தோழிகளுடன் மலையில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது ஸ்ரீனிவாசன் அவளை பார்த்து காதலுற்றார். முதலில் அவள் மறுத்தாலும் பின்னர் தானே ஸ்ரீமன் நாராயணன் என்பதை அறிந்து திருமணம் செய்ய சம்மதித்தாள். அவர்களுடைய திருமணத்திற்கு செல்வத்தின் அதிபதி குபேரன் கடனாக பணம் கொடுத்தார். அந்த பணத்தால் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. திருமணத்திற்கு சாட்சியாக பிரம்மா, சிவன், தேவர்கள் அனைவரும் வந்தனர். விஷ்ணு, இந்த கடனை கலியுகம் முடியும் வரை பூலோகத்தில் தங்கி அடைப்பேன் என்று கூறினார். அதனால்தான் இன்று வரை பக்தர்கள் திருப்பதி உண்டியில் காணிக்கை செலுத்துவது அந்த குபேரக் கடனை அடைப்பதற்கான அடையாளம் என நம்பப்படுகிறது. திருமணத்தின் பின் பத்மாவதி தன் பெற்றோர் வீட்டிலிருந்து வந்த சீர்வரிசையில் ஒரு பொருள் குறைவாக இருந்தது. அது கருவை பிள்ளை, மோர் மிளகு கலந்த உணவு. அது இல்லாததால் பத்மாவதி தாயார் வீட்டிற்கு திரும்பி அதை எடுத்து வர முயன்றாள். அப்போது ஸ்ரீனிவாசன், சூரியன் உதயமாகும் முன்னே திரும்பி வா, இல்லையெனில் நான் தனியாக திருமலைக்குச் சென்று விடுவேன் என்றார். ஆனால் பத்மாவதி திரும்பும் முன் சூரியன் உதித்து விட்டான். அலமேலு மங்காபுரத்தில் தங்கினார். ஸ்ரீனிவாசன் திருமலையில் தங்கிவிட்டார். அதனால்தான் இன்று வரை திருமலையில் தரிசனத்திற்கு கிடைக்கும் பிரசாதத்தில் கருவை பிள்ளை சேர்க்கப்படாது. இவ்வாறு கடவுளுக்கும் தேவிக்கும் இடையே நிகழ்ந்த தெய்வீக காதல், மனிதநேசம், தியாகம், மன்னிப்பு ஆகியவற்றின் சின்னமாக திருப்பதி வெங்கடேச பெருமான் பூமியில் தங்கியிருக்கிறார். அவர் தன் பக்தர்களின் வேண்டுகோளை கேட்டுக்கொள்வதற்காக கலியுகம் முடியும் வரை இங்கேயே அருள்பாலிக்கிறார். அதனால்தான் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அவரை கலியுக தெய்வம் என நம்பி திருப்பதிக்குச் சென்று வணங்குகிறார்கள்.